வணக்கம் மாணவர்களே. 7ஆம் வகுப்பு இயற்பியல் அறிவியல்ல நம்ம வந்து அலகு 4 பார்த்துட்டு இருந்தோம். அதுதானே? லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? இந்த அலகு 4ல லாஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? அதாவது atomic structure. அதுதான் இந்த இதோட யூனிட்டோட நேம். அணுவோடைய அமைப்பு. அதையா? லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்தோம்? யாராவது சொல்ல முடியுமா? ரீகால் பண்ணுங்க பார்ப்போம். சார் லாஸ்ட் கிளாஸ்ல இதான் சார் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். எஸ். அதாவது அட்டாமிக் தியரிஸ் அப்படிதானே? அணு கொள்கைகள் பார்த்தோம். எந்த அணு கொள்கைலாம்? Dalton, very good. Rutherford, yes, very good. வேற இன்னும் ஒரு ஆளை விட்டீங்களே. மூணு பேரை பத்தி பார்த்தோம். ஒருத்தர் வந்து டால்டன் சொல்லிட்டீங்க, இன்னொன்னு வந்து ரூதர்ஃபோர்டை சொல்லிட்டீங்க, இன்னொரு ஆள் யாரு? யார் சொல்றா? அவங்க தான் first prize. Yes, Thomson, very good, super. இந்த மூன்று பேருடைய அணு கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். சிமுலேஷன் பார்த்தோமா? இப்போ சப்போஸ் நீங்க போன கிளாஸை சரியா பார்க்கலனா இல்ல வரலன்னா இப்போ நான் திருப்பியும் அதை காமிக்கிறேன் லேசா. அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு உள்ள கான்செப்டுக்குள்ள போகலாம்னா, இன்னைக்கு உள்ள கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அடிப்படை அணுத்துகள்கள். ஓகே, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இப்போ அதை பார்த்துட்டு அந்த சிமுலேஷனை பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த டாபிக் உள்ள போகலாம். ஓகே, இப்போ ஸ்க்ரீன் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல இப்போ ரெண்டு மாடல் கொடுத்துருக்காங்க. ரூதர்ஃபோர்டு ஆட்டம் மாடலையும் அப்புறம் பிளம் புட்டிங் மாடலையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது நம்ம சொன்னோம், ஞாபகம் இருக்கா? வாட்டர் மெலன் மாடல் அப்படின்னு சொன்னோமா? தர்பூசணி மாடல். தர்பூசணி அந்த ரெட் கலர்ல இருக்கும், அங்கங்க விதைகளா இருக்கும். அதே மாதிரி தான் மாடல் வந்து இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஆன் பண்ணும் போது தாம்சன் ஆன் பண்ண இந்த ஆல்பா பார்ட்டிகல் ஆன் பண்ணும் போது இப்படியே போணுச்சு. எலக்ட்ரான்லாம் இப்படிதான் இருக்கும், அணுன்னா இப்படிதான் இருக்கும், உட்கர்னா இப்படி இருக்குன்னா அவர் வந்து சில கொள்கைகளை சொன்னார். என்னென்ன வார்த்தைகள் சொன்னார்னா எல்லாத்தையும் உங்கள்ட்ட சொன்னேன், ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்படிதானே? அதில் நடுவில் இருக்க பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்கள் வந்து அங்கங்கே உட்காந்துருக்கும் இந்த மாதிரி விதைகள் மாதிரி. proton வந்து அந்த நீங்க ரெட் கலரை பாக்கீங்களா, அதுதான் proton. இந்த proton electron தான் நீங்க பார்க்க போறோம், சூப்பரா பார்க்க போறோம். சரியா? ஓகே, இவர் வந்து இப்படி சொன்னார். ரூதர்ஃபோர்ட் அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் என்ன சொன்னாரு பார்த்தோமா? அந்த தங்க தகடு சோதனை, Rutherford scattering gold foil experiment சொல்லுவாங்க. ஒரு கோல்டு ஃபாயில்ல நமக்கு வந்து ஆல்பா பார்ட்டிகிளை வச்சு பம்பாட் பண்ணும்போது, மோத விடும் போது, இப்போ பாருங்க, ஒரு இடத்துல கவனிக்க சொன்னேன். இந்த நடுவில் இருக்கிறது தான் நியூக்ளியஸ், உட்கரு, அணுவுக்கு நடுவில் இருக்கும், சென்ட்ரல் இருக்கும்.
பாத்தீங்களா? அவர் ஆல்பா பார்ட்டிகல் அனுப்பும் போது சில இது அப்படி பட்டு அப்படி போகுது, சில இது அப்படி அப்படி ரிட்டர்ன் ஆகி வருது, சில இது அப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே போயிருது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. அப்ப அதுல இருந்து அவர் என்ன சொன்னார்னா, அணுவோடைய பெரும்பகுதி வந்து வெற்றிடம் அப்படின்னு சொன்னாரு. உட்கருல வந்து சிலது 1000த்துல 10,000த்துல 1 வந்து மோது, அந்த மோதி அப்படியே ரிட்டர்ன் போன இடத்துக்கே அப்படியே பட்டு அப்படி திரும்பி வந்தது. சில இது இப்படி இப்படி பட்டு போகுது, இப்படி பட்டு போகுது, இப்படி நிறைய இதெல்லாம் இருக்கு. ஸோ அணுவுடைய பெரும்பகுதி வந்து வெற்றிடம், எம்டி ஸ்பேஸ், மையத்துல பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதனால ஆல்பா பார்ட்டிகல் வந்து ஒரு பாசிட்டிவ் நேர் மின் சுமை கொண்டவை. உட்கரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நியூக்ளியஸ் பார்த்தீங்கன்னா நேர் மின் சுமை கொண்டவை, அதனால தான் ரிப்பல் ஆகி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எதிரொலிச்சு விலகி வருது. இதுவே ஆப்போசிட் சார்ஜஸ் அந்த என்ன ஆயிருக்கும்னா அட்ராக்ட் ஆயிருக்கும். புரியுதா? அட்ராக்ட் ஆயிருக்கும். அதனால தான் அவர் வந்து இந்த முடிவெல்லாம் சொன்னார்னு லாஸ்ட் கிளாஸ் சொன்னோம். ஓகே, இது எல்லாருக்கும் இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஓகேப்பா. ஓகே, ஆட்டம்னா என்ன? இப்போ இதெல்லாம் பார்த்தோம், அணு கொள்கையை வரைக்கும் பார்த்தோம். பட் ஆட்டம்னா என்ன? ஆட்டம்னா என்ன? மிகச்சிறிய துகள்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம படிச்சோம், அப்படிதானே? நீங்க உங்களை சுத்தி பார்க்கக்கூடிய திடம், திரவம், வாயு, சாலிட், லிக்விட், கேஸ் எல்லாமே ஒரு அணுக்களால் ஆனவை. ஆட்டம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சிறிய துகள்களால் ஆனவை நம்ம படிச்சிருந்தோம். It is a basic unit of chemical element, அப்படிதானே? ஒரு தனிமத்தோடைய அடிப்படை அலகு என்னப்பா அப்படின்னா அணு அப்படின்னு சொல்லணும். கரெக்டா? இது ஒரு தனிமத்தோடைய பண்புகளை தக்க வைத்துக் கொள்ளும் மிகச்சிறிய துகள் அப்படின்னு ஒரு லைனை போன கிளாஸ் சொல்லியிருந்தேன். கோல்டை நீங்க வெட்டிட்டு அப்படி ஒரு நல்ல ஒரு ஆட்டம் சைஸுக்கு நம்ம வெட்டுறோம். நம்ம வெட்ட முடியாது, உதாரணம் சொல்றேன், எல்லாமே ஒரு கற்பனை தானே, அறிவியல் ஒரு கற்பனை தானே. அப்போ வெட்டும் போது அந்த லாஸ்ட் இருக்க ஒரு துகள் இருக்குல்ல, அந்த துகள் தான் பாத்தீங்கன்னா அந்த கோல்டோடைய பண்புகளை அதுக்கும் அந்த துகளுக்கும் இருக்கும். அந்த சின்ன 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 மிக சிறிய துகள் கண்ணால பார்க்க முடியாது. இந்த அணுவை வந்து ஒரு காலத்துல பிரிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் லேட்டர் எக்ஸ்பெரிமெண்ட்ல பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிதானே? ஓகே. அப்போ ஆட்டம் இருக்கு, பருப்பொருட்கள்ல ஆட்டம் இருக்கு, மேட்டர்ல நம்ம பார்க்கக்கூடிய மேட்டர்ல ஆட்டம்ஸ் இருக்கு, அணுக்கள் இருக்குன்னு ஓகே. பட் அங்கதான் இன்னொரு ட்விஸ்ட் வருது. இது ஒரு சிங்கிள் பார்ட்டிகிள் கிடையாது, ஒரு தனித்த ஒரு ஒற்றையான துகள் கிடையாது. அப்படியா சார்? எஸ். அப்ப யார் சார் அப்படின்னா, it is made up of even smaller particles. It is made up of even smaller particles அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வந்து ஒற்றை துகள் அல்ல, அணுத்துகள்கள் சொல்லக்கூடிய சப் அட்டாமிக் பார்ட்டிக்கல் என்னும் இன்னும் சிறிய துகள்கள் ஆனது. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஆட்டத்தை நம்மளால பார்க்க முடியலையா? அப்படிதானே? ஒரு மேட்டரை பார்க்க முடியுது, காற்றை நம்மளால பார்க்க முடியாது. சில இது பார்க்க முடியுது, சில இது பார்க்க முடியல. அப்ப அதுவே அணுக்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஓகே, அணு வந்து ஒரு பார்ட்டிகிள் அப்படியே ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல் சொல்லியாச்சு. அதோட விட்டாங்களா? இல்ல, அங்கதான் வராங்க. என்ன சொல்றாங்க? எப்பா அணு வந்து தனித்த ஒரு துகள் கிடையாப்பா, ஒற்றை துகள் இல்ல, சிங்கிள் பார்ட்டிகிள் கிடையாது. அதுலயும் அதை விட சின்னதா 3 துகள்கள் அந்த அணு ஆயிருக்கு அப்படிங்காங்க. 3 துகள்னு இல்ல, சாரி, அந்த 3 துகள்கள் நம்ம 3 வகைகளை பார்க்க போறோம். பட் அது நீங்க ஹையர் கிளாஸ்ல இன்னும் பெருசா படிப்பீங்க. ஓகே, நம்ம இங்க 3 வகைகள் பார்க்க போறோம். ஸோ அணுத்துகள்களா ஆனது இது ஆட்டம், sub atomic particles அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3 வகைகள் என்னன்னா அப்படிங்கிற பார்க்கலாமா? அணுத்துகள்களில் 3 முக்கிய வகைகளை நம்ம பார்க்க போறோம். அதான் சொல்றேன், 3 முக்கியம், மூன்றே மூன்று வகைகள் கிடையாது, 3 முக்கியம். ஏன்னா அது வந்து உங்க கிளாஸ்ல இப்ப கிடையாது, ஹையர் கிளாஸ்ல உண்டு. புரோட்டான்ஸ், அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா நியூட்ரான்ஸ். இப்ப ரெண்டாவது இடம் இப்படி போட்டிருக்கேன், நியூட்ரான்ஸ், அடுத்து எலக்ட்ரான்ஸ். ஓகே, இதுதான் இந்த 3 முக்கிய வகைகளும் படிக்க போறோம். தமிழ்ல புரோட்டான்கள் பேரும் அதே தான் வரப்போகுது, அந்த ப்ரொனவுன்ஸ், நியூட்ரான்கள், எலக்ட்ரான்கள். ஒவ்வொன்னே பார்ப்போமா? நம்ம லாஸ்ட்டு அதுக்கு உண்டான ஒரு சிமுலேஷன் இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புரோட்டான்கள் என்ன? புரோட்டான்கள் அப்படிங்கிறது positive electric charge. Positive electric charge அப்படிங்கிறத சொல்லணும். புரோட்டான்கள் என்னப்பா அப்படின்னா, சார் புரோட்டான்கள் ஏற்கனவே அணுல 3 முக்கிய அணுத்துகள் இருக்கு சார். ஆட்டம்ல 3 important sub atomic particle sir. அதுல எதுவாப்பா 3 என்னலாப்பா சார்? புரோட்டான்கள். புரோட்டான்கள் என்னப்பா? First point sir, they have a positive electric charge. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்ல நேர் மின்சுமை கொண்டவை. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மின்சுமை இருக்கும். புரோட்டான்களுக்கு நேர் மின்சுமை கொண்டது. அப்ப நேர் மின்சுமை கொண்ட துகள்கள் அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். சரியா? இது எங்க இருக்கு? அடுத்த வாரம் அவர் யாரும் சொல்லியாச்சு, அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மதிப்பு இருக்குன்னு சொல்லியாச்சு. அப்ப அவர் எங்கப்பா இருப்பாரு? They are located in the center of the atom.
அதாவது அணுவுடைய மையத்துல இருப்பார். சார் அணுவோட மையத்துல நீங்க நியூக்ளியஸ் சொன்னீங்க, உட்கரு தான் சொன்னீங்க. Yes, very good. அதே நியூக்ளியஸ்ல தான் யார் உட்கார்ந்துருப்பா? இந்த proton உட்கார்ந்துருப்பா. அப்போ அணுல வேற எங்கேயோ proton உட்கார மாட்டாரு, உட்கருல உட்கார்ந்துருப்பாரு. அப்ப நியூக்ளியஸோடைய சார்ஜ் இப்ப நீங்க சொல்லிடலாம், பாசிட்டிவ் சார்ஜ் சொல்லிடலாம். ஆனா இது போக இன்னும் neutron வரும். neutron வந்து neutron சார்ஜ். பட் அவருக்கு சார்ஜ் இல்லாதனால இந்த புரோட்டானுக்கு என்ன சார்ஜோ அதுதான் நியூக்ளியஸா சொல்லுவாங்க. நியூக்ளியஸுக்கும் சொல்லுவாங்க, உட்கருக்கும் சொல்லுவாங்க. சரியா? ஒரு அணுவோடைய உட்கரு என்னப்பா சார்ஜ் அப்படின்னா, சார் நேர் மின் சுமை கொண்டது சார் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்பா அப்படி சொல்றீங்கன்னா, சார் அதுல புரோட்டான்கள் neutron இருக்கு. நியூட்ரானுக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? நியூட்ரான்களுக்கு சார்ஜ் இல்லை சார், புரோட்டான்களுடைய சார்ஜ்னால அதை அப்படியே சொல்றோம். ஓகே, அப்ப சார்ஜ் வந்து பாசிட்டிவ், லொகேஷன் நியூக்ளியஸ். இந்த ரெண்டு லைன் எழுதலாமா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? ஓகேப்பா, ரைட். இப்போ நம்ம அடுத்து யாரை பார்க்க போறோம்னா நியூட்ரான்களை பார்க்க போறோம். அதுக்கப்புறம் தான் லாஸ்டா எலக்ட்ரான்கள் வருது. நியூட்ரான்கள் ஃபர்ஸ்ட் சார்ஜ் சொல்லிருமா? எப்படி proton சார்ஜ் சொன்னா அதுவே சார்ஜ் சொல்லிருமா? So no electrical charge. தமிழ்ல எவ்வித மின்சுமையும் கொண்டவை அல்ல. அதாவது இதுக்கு எந்த மின்சுமையுமே இருக்காது. புரியுதா? பாசிட்டிவும் இருக்காது, நெகட்டிவ் இருக்காது. ஸோ நியூட்ரல் சார்ஜ் அப்படிம்பாங்க. நியூட்ரல் சார்ஜ். சரியா? So no electrical charge, they have neutrons. நியூட்ரான்கள் எந்தவித மின்சுமையும் கொண்டவை அல்ல. ஸோ மின்சுமை அற்றவை. இது எங்க இருக்கும்? லொகேஷன் நம்ம சொல்லணும்ல. லொகேஷன் எங்க இருக்கு? ஏற்கனவே நான் சொன்னேன் போன இதுல, பட் இப்ப திருப்பி சொல்றேன். They are also located in the nucleus. Location வந்து அணுவுடைய அந்த உட்கருல உட்கார்ந்துருக்கு. அணுக்கரு அப்படிம்பாங்க, உட்கரும்பாங்க. அணுவுடைய உட்கரு இல்லை அணுக்கரு. சரியா? எப்படினாலும் சொல்லலாம், அது பிரச்சனை இல்லை. உள்ள இருக்க கரு, அதனாலதான் உட்கரு அப்படிங்காங்க. Okay, right. ஏற்கனவே proton இருக்கிறதுக்கு proton கூட யார் இருக்கா? நியூட்ரானும் இருக்காரு. நியூட்ரல் அப்படின்னா ஜீரோ, நியூட்ரல் சார்ஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜீரோ வந்து நம்ம பிளஸ்ன்னு சொல்ல மாட்டோம், மைனஸ் சொல்ல மாட்டோம். என்னைக்கா ஜீரோ பிளஸ் ஜீரோன்னு சொல்லிருக்கீங்களா? சொல்லவே மாட்டீங்க. மைனஸ் ஜீரோன்னு சொல்லுங்க, சொல்லவே மாட்டீங்க. பிளஸ் அப்படின்னா ஜீரோக்கு அந்த புறம் +1 +2ன்னு வரும். மைனஸ்னா ஜீரோக்கு கீழே -1 -1 வரப்போகுது. சரி, அதனால நம்ம இது வந்து ஜீரோ நியூட்ரல் சார்ஜ் அப்படின்னு சொல்றோம். நோ எலக்ட்ரிக்கல் சார்ஜ் அப்படின்னு சொல்றோம். லொகேஷன் நியூக்ளியஸ்ல இருக்கு. ஓகே, இப்போ நம்ம எலக்ட்ரான்ஸை பத்தி பார்க்கலாமா?
தமிழ்ல எழுதுறேன் எலக்ட்ரான்கள். எப்படி ஒருத்தருக்கு பாசிட்டிவ் கொடுத்துட்டோம், ஒருத்தருக்கு ஜீரோ கொடுத்துட்டோம், அப்ப கண்டிப்பா இன்னொருத்தர் எப்படி இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா negative electric charge. So they have negative electric charge. அப்ப எலக்ட்ரான்கள் அப்படின்னா என்ன மின் சுமைப்பா இருக்கும்னா சார் எதிர் மின் சுமை. ஏன்னா நெகட்டிவ்னா எதிர், நம்ம தமிழ்ல எதிர் அப்படிம்பாங்க. ஸோ நெகட்டிவ் எலக்ட்ரிக்கல் சார்ஜ், அதாவது மைனஸ் சார்ஜ். இப்படி கொடுக்கணும் நெகட்டிவ் அப்படின்னு அர்த்தம். பாசிட்டிவ் சொல்லிட்டேன், ஜீரோ சொல்லிட்டேன், இப்போ நெகட்டிவ் சொல்ல போறேன். அப்ப இதுவும் நியூக்ளியஸ்ல இருக்குமான்னா இல்லப்பா, இது நியூக்ளியஸ் இருக்காது. ஆனா நியூக்ளியஸை சுத்தி வரும். They are not in the nucleus. அணுக்கரு அல்லது உட்கருல இது இருக்காது, ஆனா உட்கருவை சுத்தி வரும். இது உட்கருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உட்கரை இப்படி இந்த electron இப்படி சுத்தி சுத்தி வரும். சும்மா சுத்தி வராது, அதுக்குன்னு ஒரு வட்டப்பாதை இருக்கு, ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம பார்க்க போறோம். சரியா? அப்போ எலக்ட்ரான்கள் தனக்குரிய அந்த வட்டப்பாதையில் சுற்றி கொண்டு வரும், உட்கருவை அந்த அணுக்கருவை சுற்றி கொண்டு வரும். அப்போ சுத்தி இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். They move around the nucleus in shells or orbits அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் சார்ஜ் அண்ட் லொகேஷன் நியூக்ளியஸை சுத்தி வரக்கூடியது, ஆர்பிட்டிங் the nucleus. Clear ஆயிட்டா? இது வரைக்கும் கிளியர் ஆயிட்டா? ஓகே. இப்போ ஆட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆட்டத்துல மையத்துல ஒரு ஆள் இருக்காரு அப்படிங்கிறது அந்த அணுக்கொள்கையிலிருந்து தெரிஞ்சு. ரூதர்ஃபோர்டு நிறைய கண்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. அப்ப அவர் வந்து நியூக்ளியஸ் இருக்குன்னு சொன்னார், அப்படிதானே? அதுல அப்பா இப்படி நான் ஆல்பா துகள் அனுப்புனப்பா, பட்டு வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சில ரிசல்ட்டை சொல்றாரு. அப்போ அணுவோடைய மைய பகுதியில ஒரு அடர்த்தியான பகுதி இருக்கு, அதுதான் அணுக்கரு, நியூக்ளியஸ். கிளியர் ஆயிட்டா இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்? ஓகே. இந்த அணுக்கருல மூன்று அணு இருக்கு அப்படிங்கிற பார்த்தோம். புரோட்டான்ஸ் பாசிட்டிவ், நேர் மின்சுமை கொண்டவை. நியூட்ரான்கள் மின்னூட்டமற்றமை, அதாவது நியூட்ரல் சார்ஜ். எலக்ட்ரான்கள் அப்படின்னா நெகட்டிவ் சார்ஜ், எதிர் மின்சுமை கொண்டவை. இந்த அணுக்கருவை இந்த எலக்ட்ரான்கள் சுற்றி வருது. அணுக்கருல புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கு இப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். கிளியர் ஆயிட்டா? Okay, right. இப்போ உங்களுக்கு வந்து atomic number, mass number அதையும் சொல்லிட்டு வேணா அந்த சம்மேஷன் போறேன். ஓகே.
ஃபர்ஸ்ட் இப்போ அணு எண் அப்படிங்கிற ஒன்று பார்க்க போறோம். அட்டாமிக் நம்பர்மாங்கப்பா. இதையும் பார்த்துட்டு அந்த சிமுலேஷன் பார்க்கலாம். அட்டாமிக் நம்பர்னா நீங்க ஒரு அணு எடுக்கிறீங்கல்ல, அந்த அணுவுடைய நியூக்ளியஸ் ஒன்று இருக்கும்ல, அணுக்கருன்னு ஒன்று இருக்கும்ல, அப்போ அதுல இருக்கக்கூடிய புரோட்டான்கள் எண்ணிக்கை தான் atomic number. ஈஸியா புரியுதா? நான் நம்பர் ஆஃப் அப்படின்னு போடுறேன், நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ். உங்களுக்கு ஹிண்ட்டுக்கு டக்குன்னு புரியக்காண்டு நம்ம சின்ன சின்ன லைனா எழுதி போடுறேன். அணு எண் atomic number, number of protons. அப்போ ஒரு அணுவுல இருக்கக்கூடிய அந்த அணுக்கருல இருக்கக்கூடிய புரோட்டான்கள் எண்ணிக்கை தான் அந்த அணுவுடைய அணு எண், atomic number. சரியா? ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் ஒரு யூனிக்கான atomic number இருக்கும். புரியுதா? எல்லாத்துக்கும் 10 10 பேர்லாம் இருக்க மாட்டாங்க. 10 10 புரோட்டான்லாம் இருக்காது. ஒரு proton மாறினாலும் அது கொஞ்சம் மாறும், அது பேர் மாறும், அதோட தன்மை மாறும், எல்லாம் இருக்கு. அப்போ நம்மளுக்கு அந்த நம்பரை வச்சு புரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த நம்பரு ஒரு நம்பர் நான் சொல்றேன், இது நீங்க பின்னாடி புரிஞ்சுக்கிடுவீங்க. ஒரு நம்பர் நான் சொல்றேன் அப்படின்னா ஓகே, இந்த எலமெண்ட் சார், இந்த தனிமம் சார் நம்மளால சொல்ல முடியும். எந்த இதை வச்சு? புரோட்டான்களுடைய நம்பிக்கை நம்பரை வச்சு. புரியுதா? இப்போ நம்மளுக்கு வந்து பேர் வச்சிருப்பாங்க, பேர் வச்சா ஓகே இவன் தான்ப்பா இவன், இவன் தான்ப்பா இது அப்படின்னு நம்ம சொல்றோம். கரெக்டா? அதே மாதிரி ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் இவ்வளவுதான்ப்பா proton நம்பிக்கை, proton நம்பர்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த proton நம்பரை வச்சு ஓகே, proton நம்பரை வச்சு நம்ம அந்த எலமெண்டோட நேமே சொல்லிடலாம், ரிவர்ஸ்லையும் சொல்லிடலாம். புரியுதா? அதுக்கு எக்ஸாம்பிள் எப்படி சார் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு கார்பன், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஃபெமிலியரான ஒரு நேம் வந்து கார்பன். இந்த கார்பனுக்கு பார்த்தீங்கன்னா 6 புரோட்டான்கள் இருக்கும். சரியா? நீங்க ஏதோ ஒரு ஆட்டம் நான் தாரேன், ஆட்டம் தந்துட்டு 6 புரோட்டானை உள்ள வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சொல்லலாம் சார் அது கார்பன் ஆட்டம் சார் அப்படின்னு சொல்லலாம். வெரி குட், கரெக்டா? 8 புரோட்டானை வைக்கிறேன், நான் ஒரு ஆட்டம் தந்துட்டேன், நான் ஒரு இதெல்லாம் இமேஜினேஷன்ல சொல்றேன், சரியா? அதுக்காண்டு நம்ம தர முடியாது, பட்டு நீங்க ஆனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவீங்க. நான் ஒரு ஆட்டம் தரேன், உன்ட ஒரு 8 proton தரேன், 8 proton வச்சுட்டு இப்போ நீங்க உன்ட்ட ஆட்டம் இருக்கு, 8 proton இருக்கு, இதோட நேம் என்னப்பா அப்படின்னா, இப்போ நீங்க உங்களுக்கு இப்போ நீங்க இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கணும்னு இப்போ தெரியாது, ஆனால் போக போக நம்ம படிப்போம். 8 proton இருக்கிறத ஆக்சிஜன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆக்சிஜன் ஆட்டம். சரியா? அப்போ atomic number என்ன? Number of protons. அணுக்கருல இருக்கக்கூடிய புரோட்டான்களுடைய எண்ணிக்கை. ஒவ்வொரு தனிமத்திற்கும் ஒரு தனித்துவமான அணு எண் இருக்கும். அந்த எண்ணை வச்சு அந்த தனிமம் என்ன அப்படிங்கிற நம்ம சொல்லிடலாம். 6 புரோட்டான்கள் இருந்தா அது கார்பன், 8 புரோட்டான்கள் இருந்தா ஆக்சிஜன். இந்த மாதிரி புரோட்டான்களுடைய எண்ணிக்கை வேற வேற வரும்போது வேற வேற அணுவா அவர் இருப்பாரு. அணு எண் புரோட்டான்களுடைய எண்ணிக்கை.
இப்போ மாஸ் நம்பரையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். இது லேசாக சொல்லிட்டேன்னா அந்த சிமுலேஷன் காமிக்கும் போது உங்களுக்கு அதுவும் லேசாக புரியும். டைம் இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கிளாஸ் உள்ளே வந்தோடனே இதை நம்ம ரீகால் பண்ணுவோம்ல எப்படியும், அப்போ நான் அதை சொல்லித் தருவேன். என்ன mass number தமிழில் பார்த்தீங்கன்னா நிறை எண். ஏன்னா மாஸ்னாலே நிறை, நம்பர்னா எண், நிறை எண். இது என்னன்னா ஒரு அணுல அணுக்கருல ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு சொன்னேன். ஒன்று வந்து புரோட்டான்ஸ், இன்னொன்னு யார் இருப்பா? நியூட்ரான்ஸ். எஸ், கரெக்ட், அப்படிதானே? அப்போ இந்த ரெண்டு பேரையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா அதுதான் mass number, நிறை எண். எல்லா ஆட்டத்துக்கும் நியூக்ளியஸ் இருக்க தான் போகுது, அணுக்கரு இருக்க தான் போகுது. அணுக்கரு இருந்தா proton இருக்க தான் போகுது, neutron இருக்க தான் போகுது, electron இருக்க தான் போகுது. ரைட்டா? அப்போ அங்க இருக்கக்கூடிய புரோட்டான்ஸ் நியூட்ரான்ஸை நீங்க ஆட் பண்ணீங்கன்னா, நம்பர்ஸ் ஆட் பண்ணீங்கன்னா நீங்க நிறை எண் அந்த ஆட்டத்துக்கு அந்த அணுக்கு நிறை எண் பார்த்துடலாம். கிளியர் ஆயிட்டா? ஓகேவா? இதுல electron நம்ம சொல்றோம்னா electron வந்து ரொம்ப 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 லைட்டா இருக்கும்பா, ரொம்ப ரொம்ப எடை கம்மியா இருக்கும். அதாவது அதோடைய மாசே நம்ம நெக்லிஜிபிள் பண்ணிடலாம், விட்டுறலாம். அப்போ ஒரு ஆட்டத்தோடைய அணுவோடைய எடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதோட நியூக்ளியஸ் தான் வரப்போகுது. சரியா? ஒரு ஆட்டத்தோடைய நிறை எதுலேருந்து வரப்போகுதுன்னா எலக்ட்ரானுடைய எடையை வச்சு வராது. ஏன்னா electron எடை ரொம்ப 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 கம்மி, புறக்கணிச்சிடலாம் அதை. அவ்வளோ அவ்வளோ இலகு, ரொம்ப லேசாக இருக்கும், லைட்டாக இருக்கும். அதனால அணுவோட நிறை பெரும்பாலும் நமக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா mass of the atom mainly comes from the nucleus. So mass number அப்படின்னா number of protons plus number of neutron. புரோட்டான்கள் எண்ணிக்கை neutron எண்ணிக்கை தான் நிறை எண். சரியா? சரி, இப்போ நம்ம இப்போ சிமுலேஷன் பார்க்கலாம். நான் ஷேர் பண்றேன் ஸ்க்ரீனை. தெரியுதாப்பா? ஸ்க்ரீன் தெரியுதாப்பா? ஓகேப்பா, ரைட். இப்போ நடுவில் அந்த இன்ட்டு மார்க் மாதிரி போட்டிருப்பாங்க, இதுதான் நியூக்ளியஸ். இப்போ நீங்கள் அழகாக சொல்லிடுவீங்க, சார் அது வந்து அணுக்கரு சார். ஓகே, இங்கே சைடில் வந்து ஹச், ஹச்இ, எல்ஐ எல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் எலமெண்ட், தனிமங்கள். சரியா? தனிமத்தோடைய அட்டவணை கொடுத்துருக்காங்க. இங்கே mass number ஒன்று இருக்குது, இதை நம்ம கிளிக் பண்ணியிருக்கலாம். மாஸ் நம்பர்னா என்ன? புரோட்டான்களுடைய எண்ணிக்கை, number of protons. Yes. And அந்த ஒரு தனிமத்தில் புரோட்டான்களோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்கோ அதுதான் எலக்ட்ரான்களோட எண்ணிக்கையும் இருக்கும். சரியா? இந்த லைனு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எலமெண்ட்டில் proton நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ் எவ்வளோ இருக்கும், நம்பர் ஆஃப் electron அவ்வளோதான் இருக்கும். இப்போ நம்பர் ஆஃப் proton 6 இருந்ததுன்னா நம்பர் ஆஃப் electron 6 தான் இருக்கும். நம்பர் ஆஃப் proton 7 இருந்ததுன்னா நம்பர் ஆஃப் electron எண்ணிக்கையும் 7 தான் இருக்கும். சரியா? ஈக்குவலாக இருக்கும். அதனால மாஸ் நம்பருங்கிறது நம்ம நம்பர் ஆஃப் புரோட்டான்ஸ் அதை வச்சு நம்ம சொல்லுவோம்.
அண்டு மாஸ் நம்பர்ல சாரி அட்டாமிக் நம்பரை, சரி atomic number சொல்லுவோம். mass number என்ன? புரோட்டான்களுடைய எண்ணிக்கையும் neutron உடைய எண்ணிக்கையும் ஆட் பண்ணணும். Number of protons plus number of neutron. இது கிளியர் ஆயிட்டா? எல்லாம் கிளியர் ஆயிட்டா? ஓகேப்பா, ரைட். இப்போ நியூக்ளியஸ் இருக்கு. நியூக்ளியஸ்ல நான் வந்து இப்போ கீழே 3 ஒரு கிண்ணத்துல ஆட்டம் அந்த நம்ம sub atomic particle தந்திருக்காங்க. அடிப்படையான அணுத்துகள்கள் தந்திருக்காங்க. புரோட்டான்ஸ், neutron, electron. நியூக்ளியஸ்ல யாரெல்லாம் இருக்கணும்? எஸ், proton இருக்கும். நான் ஒரு proton சும்மா வைக்கிறேன். நம்ம இப்போ கத்துக்கிட்டு தான் போறோம். வைக்கிறேன். ஹைட்ரஜனை காமிக்கி. ஆனா சைடில் அயான் ஒன்று போட்டிருப்பாங்க. அது ஏன்? அதை நான் சொல்றேன். சரியா? பின்னாடி சொல்றேன். இப்போ நமக்கு வந்து பேசிக்கானதான் பார்க்க போறோம். நான் சொன்னேன் புரோட்டான்கள் ஒன்று போட்டீங்கன்னா எலக்ட்ரானும் ஒன்று போடணும்னு சொன்னேன்னா, இப்போ electron ஒன்று போடுங்க, என்ன நடக்குன்னு பாருங்க. நியூட்ரல் ஆட்டம் அப்படின்னு வந்துட்டு அயான் மாறல, பிளஸ் மைனஸ்லாம் போயிட்டு நியூட்ரல் ஆட்டம் வந்துச்சு. ஓகே, இப்போ நான் நியூட்ரானை சேர்க்குறேன். சரியா? ரைட். mass number என்ன? இப்போ இந்த எலக்ட்ரானை நான் வெளியே எடுத்து, இப்போ நான் ஐயாலாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இப்போ mass number நிறை ஏன்னு பார்க்க போறோம். நிறை என்ன? Number of protons plus number of neutron, அப்படிதானே? நீங்க சைடில் இந்த இது தராசு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தராசுல பாருங்க. நான் புரோட்டான்ஸை வைக்கிறேன். ஒரே ஒரு புரோட்டான்ஸ், அப்புறம் நியூட்ரான்ஸே இல்லை அப்படின்னா அப்போ 1 + 0னா 1. ஓகே, நான் நியூட்ரான்ஸை சேர்க்க போறேன். ஒரே ஒரு நியூட்ரான்ஸ் எடுத்து வைக்க போறேன். 1 + 1 2. அதனாலதான் mass number காமிச்சது. இது கிளியர் ஆயிட்டா? இல்ல யாருக்கும் டவுட் இருக்கா? சரியா? இப்ப எலக்ட்ரானை நான் வந்து நியூக்ளியஸ்ல போட முடியுமானா போட முடியாது. நான் அங்க போட்டாலும் எங்க வந்துடும்? அதோடைய ஆர்பிட்டுக்கு வந்துடும். நான் சொன்னா அந்த அணுக்கரை சுத்தி அதுக்கும் உண்டான வட்டப்பாதையில தான் electron சுத்தி வரும். இங்க சுத்தி வர்றதை காமிக்க மாட்டாங்க. பட் உங்களுக்கு வந்து எலக்ட்ரான்கள் இங்க எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம். இதே மாதிரி நீங்க இதுல ஏகப்பட்ட எலக்ட்ரான்கள் இப்படி சேர்க்கலாம். ஆனா நம்ம சும்மா சேர்க்க முடியாது, அதுக்கும் ஒரு ரூல் உண்டு. அதை நம்ம பின்னாடி தான் பார்க்க போறோம். இப்படி சும்மா நான் 4 5 சேர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஹைட்ரஜன்லாம் இருக்க போகுது. ஏன்னா அந்த ஹைட்ரஜனுக்கு புரோட்டான்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும், எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும், neutron எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணுங்கிறது கணக்கு இருக்கு. நான் நியூட்ரானோட எண்ணிக்கையை நான் சேர்த்தே இருக்கேன். இப்போ பாருங்க, நான் 2 proton 2 neutron சேர்க்கிறேன். என்ன மாறுனுச்சு? யாரா கவனிச்சிங்களா? ஹீலியத்துலேருந்து சாரி ஹைட்ரஜன்லேருந்து ஹீலியம் வந்துச்சு. ஹச் அப்படிங்கிற ஹைட்ரஜன், HE அப்படிங்கிற ஹீலியம். இப்போ அதே வாட்ச் பண்ணுங்க. இப்போ நான் என்ன பண்றேன்னா இன்னொரு proton வைக்கிறேன்.
வாட்ச் பண்ணுங்க. என்ன சார் எல்ஐ மாதிரி லித்தியம் அப்படிம்பாங்க. அப்போ இதுல 3 புரோட்டான்கள் இருக்கு. நான் என்ன பண்றேன்னா, திருப்பியும் நான் வந்து இந்த நியூட்ரானை ஆட் பண்ணா அது வந்து ஜஸ்ட் அந்த mass number மட்டும் தான் ஆட் ஆகும். பட் அந்த அயான்ஸ்லேயே மட்டும் இருக்கும். சரியா? புரோட்டான்களுடைய எண்ணிக்கை நீங்க கூட்டினீங்கன்னா வெள்ளியம், போரான், நான் வந்து 6 கார்பன் ஆட்டம் இருந்ததுன்னா, சாரி 6 proton எண்ணிக்கை இருந்ததுன்னா கார்பன் ஆட்டம்னு ஒன்று சொன்னா பாருங்க. இப்போ நான் எடுக்கிறேன், எல்லாத்தையும் எடுத்துட்டேன், எல்லாத்தையும் எடுத்துட்டேனப்பா. ஓகே, இப்போ ஒரு புரோட்டானை சேர்த்தேன், ஹைட்ரஜன் வந்துச்சு. இன்னொரு புரோட்டானை சேர்த்தேன், ஹீலியம் வந்துச்சு. இன்னொரு proton சேர்த்தேன், லித்தியம் வந்துச்சு. இன்னொரு proton சேர்த்தேன், பெர்லியம் வந்துச்சு. இதுக்கு பேரெல்லாம் இருக்கு. இன்னொரு proton போரான், இன்னொரு proton கார்பன். இப்போ 6ஓட ஸ்டாப் பண்ணிடுறேன். ஏன்னா 6 நம்ம பார்த்தோம், இப்போ நம்ம 8 பார்த்தோம். சரியா? நம்ம 8னா ஆக்சிஜன் அப்படின்னு பார்த்தோம், அதெல்லாம் பார்க்க போறோம். அப்போ 6 proton எண்ணிக்கை இருந்துச்சு, அப்போ கார்பன். அப்போ proton எண்ணிக்கையை வச்சு அது எந்த தனிமம் அப்படிங்கிறத உங்களால சொல்ல முடியுதா? எஸ், சொல்ல முடியுது. கரெக்டா? நீங்க மாஸ் நம்பர்ல இவ்வளோ neutron இல்லாதனால நமக்கு மாஸ் நம்பரும் வராது. நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அந்த mass number தான் நியூட்ரானுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காது. புரோட்டான்களுடைய எண்ணிக்கை மட்டும் தான் வரும். புரோட்டான்கள் நான் 6 எடுத்துருக்கேன், அதனால mass number நிறை எண்ணும் பார்த்தீங்கன்னா 6. கிளியர் ஆயிட்டா? இப்போ நான் 7 போடுறேன். 7னா கண்டிப்பா மாறணும். எஸ், நைட்ரஜன். 8 போடுறேன், ஆக்சிஜன். இப்போ புரியுதா நான் ஏன் சொன்னேன்னு அந்த வார்த்தையை? புரோட்டான்களுடைய எண்ணிக்கை வச்சு அந்த தனிமத்தை நம்ம முடிவு செய்து விடலாம். கிளியர் ஆயிட்டா? இதுல யாருக்கும் டவுட் இருக்கா? நீங்க இந்த சிமுலேஷன்ல இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சார் தனிமங்கள் இருக்கு, புரோட்டான்களுடைய எண்ணிக்கை சப் அட்டாமிக் பார்ட்டிகிளோட அடிப்படை அணுத்துக்கள் இருக்கு, புரோட்டான்கள், நியூட்ரான்கள், electron இருக்கு. நான் proton எண்ணிக்கை வச்சு என்னால் சொல்ல முடியுது சார். தனிமம் என்ன தனிமம்? 6 இருந்தால் அது ஒரு நேமு, 7 இருந்தால் ஒரு நேம், 8 இருந்தால் ஒரு நேம்னு இருக்கு சார். அதான் பார்த்தேன் சார். கரெக்ட். ரெண்டாவது நிறை எண்ணை பார்த்தோம். வரிசைகரமா இல்லாட்டாலும் இது பார்த்தது சொல்றேன், நீங்க வரிசைகரமா ஓகேவா? நிறை எண்ணை பார்த்தோம். நிறை என்னன்னா புரோட்டான்களுடைய எண்ணிக்கையும் neutron எண்ணிக்கையும் நான் ஆட் பண்ணா வரும் சார். 6 8 proton இருக்கு, நான் ஒரே நியூட்ரானை ஆட் பண்றேன், mass number கூடணுமா? பாருங்க, 8 + 1 9. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? எலக்ட்ரான்கள் சம்மந்தப்படாது. சரியா? எலக்ட்ரான்கள் வந்து வேற இதுல, அது அதோடைய ரோலே வேற, அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இதுதான் அடிப்படை அணுத்துகள்கள், mass number and atomic number, அணு எண் நிறை எண்ண நம்ம பார்த்தோம். இதுல யாருக்கும் டவுட் இருக்கா? டவுட் இருந்தா கேளுங்கப்பா நீங்க.
ஏன் டவுட் இருக்கா? ஓகே. ஸோ என்ன பார்த்தோங்கிறது ஜஸ்ட் ரீகால் பண்ணிடுறேன். proton ஆட்டம் அப்படிங்கிறது மூன்று முக்கியமான சப்பாட்டாமிக் பார்ட்டிகளை பற்றி பார்த்தோம். It is made of three subatomic particle. அணுக்கள் மூன்று அடிப்படையான அணுத்துகள்கள் இருந்துச்சு. அந்த மூன்று முக்கியமான அணுத்துகள்கள் நம்ம பார்த்தோம். புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ், எலக்ட்ரான்ஸ். புரோட்டான்ஸ்ங்கிறது பாசிட்டிவ் சார்ஜ், நேர் மின் சுமை கொண்டவை, நியூக்ளியஸ்ல இருக்கும். நியூட்ரான்ஸ் சார்ஜ் அற்றவை, அதாவது மின் சுமை அற்றவை, மின்னூற்றம் மற்றவைன்னு சொல்லலாம், நியூக்ளியஸ்ல இருக்கும். எலக்ட்ரான்ஸ் நெகட்டிவ் சார்ஜ், எதிர் மின் சுமை கொண்டவை, நியூக்ளியஸை சுற்றி வரும், ஆர்பிட்டை சுற்றி வரும். அட்டாமிக் நம்பர்னா புரோட்டானுடைய எண்ணிக்கையை சொல்லலாம். அதை வச்சு அந்த தனிமத்தை எலமெண்ட்டை நம்ம சொல்லலாம். ஓகே, இது கார்பன் பா, இது நைட்ரஜன், நம்ம பார்த்தோம். மாஸ் நம்பர்னா புரோட்டான்ஸும் நியூட்ரானுடைய எண்ணிக்கையும் சேர்த்து ஆட் பண்ண கிடைக்காதான் நிறையன் mass number. இதுதான் நீ பார்த்தது. ஓகேவா? ஓகே, டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் என்ன அடுத்த கிளாஸ்ல நம்ம ஒன் வே டெஸ்ட், சரி, எம்சிக்யூ நம்ம பார்க்கலாம். ஓகே, கிளாஸ் என்ன. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.